ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு என்ன சமூக பிரச்சனையை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். இது ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. பல பேருடைய கருத்துக்களை நாங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தோம், இன்ஸ்டாகிராம்ல பார்த்தோம். இன்னும் பல யூடியூபர்ஸ் வந்துட்டு டைரக்டா போய் மக்களிடையே பல பேட்டிஸ் எடுத்திருக்காங்க. அவங்க தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க. நிறைய பேசும் பொருளாக்கப்பட்டிருக்கு. இதை சார்ந்த ஒரு வழக்கை கூட வந்துட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் தொடர்ந்து இருக்காங்க. இது என்ன பாத்திரலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவாக சென்னை அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏகப்பட்ட டிராஃபிக்கை வந்துட்டு நம்ம பார்ப்போம். அதுவும் குறிப்பா கோயம்பேட்டில். கோயம்பேட்டில் இயங்கி வந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் தற்பொழுது வந்துட்டு கிளாம்பாக்கம், அதாவது வண்டலூரை அடுத்த பெருங்குளத்தூர், வண்டலூர் அதனை அடுத்து இருக்கக்கூடிய கிளாம்பாக்கத்துல மெயின் ரோட்லயே கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இது வந்துட்டு போன அதிமுக ஆட்சியில அடிக்கல் நாட்டப்பட்டு இப்போ திமுக ஆட்சி மு க stalin அவர்களுடைய திருக்கரத்தால திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இன்று சோசியல் மீடியால இந்த புதிய பேருந்து நிலையம் தான் ஹாட் டாபிக்னு சொல்லலாம். நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்களும் தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. பொதுவாக சென்னை நீங்க பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் வளர்ச்சியில பெரிய லெவல்ல போய்கிட்டே இருக்கு. இன்னைக்கும் தூத்துக்குடியில இருக்கக்கூடிய, திருநெல்வேலியில இருக்கக்கூடிய பல பேருந்து நிலையங்கள் இடிக்கப்பட்டு புதிதாக வந்துட்டு கட்டப்பட்டிருக்கு. எதற்காக அப்படின்னா போக்குவரத்து நெரிசல், அது மட்டும் இல்லாம கட்டடம் பழசாயிடுச்சு, இன்னும் பல காரணத்துக்காகவும் ஸ்மார்ட் சிட்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்டை வந்துட்டு தூக்கி காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்துட்டு இது போல புதிய பேருந்து நிலையங்களை இன்னைக்கு புதிதாக கட்டுகிறார்கள். ஆனா சென்னையில வேற இடத்துலயே ஒரு பெருசா கட்டியிருக்காங்க. நிறைய நீங்க பார்த்திருக்கலாம். நிறைய சர்ச்சையாக எழுந்தது. அந்த சைட்ல வந்துட்டு அண்ணன் விஜயகாந்த் அவர்களினுடைய மண்டபம் கூட இடிக்கப்பட்டது. அங்க ஒரு ஃபிளை ஓவர் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. பலர் அங்க வந்துட்டு அந்த ஃபிளை ஓவர் வர வேண்டிய அவசியமே இல்லை, இடிக்கணுங்கிறதுக்காகவே வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்தது, இப்படியெல்லாம் சொல்லப்பட்டது. அது நான் அரசியல் பக்கத்துல இந்த டாபிக் கொண்டுட்டு போக விரும்பல, மக்களுடைய பக்கத்துல இருந்து பேசுறேன். ஏன் அப்படின்னா நான் அந்த பகுதியில வேலை பார்த்தவனும் கூட. அங்க அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒரு சில ஆஸ்பத்திரியில நான் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏகப்பட்ட ஆம்புலன்ஸ் அங்க வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். ஆம்புலன்ஸ் வந்து போறது சவுண்டை வந்துட்டு அங்க போனீங்கன்னா மணிக்கு ஒரு தடவை கேட்கலாம். அந்த அளவுக்கு ஒய் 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 ஒய். ஏன் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான ரொம்ப பிரபலமான பல ஹாஸ்பிட்டல்ஸ் அங்க இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபோர்ட்டிஸ் அங்கே தான் இருந்தது. ஃபோர்ட்டிஸ் இப்போ வேற ஹாஸ்பிட்டல் கொடுத்துருக்காங்க, காவேரி நினைக்கிறேன். அப்புறம் வந்துட்டு சூர்யா ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், மறைந்த மாரிமுத்து அவர்கள் கூட அங்கே தான் அட்மிட் ஆயிருந்தாரு. விஜய் ஹாஸ்பிட்டல், இன்னும் பழைய ஹாஸ்பிட்டல் சிம்சா ஹாஸ்பிட்டல், இது ஒரு எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியோடைய ஒரு சார்பு நிறுவனமும் கூட சிம்சா ஹாஸ்பிட்டல். இப்படி ஏகப்பட்ட முக்கியமான ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டினுடைய பக்கத்துல தான் இருக்கு. ஆக்சுவலி இந்த கோயம்பேட்டினுடைய வளர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப வியக்கத்தக்கது. கோயம்பேடே ஒரு கிராமம் தான்.
முதல் முதல் சென்னையில எனக்கு தெரிஞ்ச அதுக்கு மேலெல்லாம் நான் வந்துட்டு வரலாறுல தோண்டி எடுத்து உங்களுக்கு சொல்லணும். ஒரு பேசிக்கா சொல்லணும் அப்படின்னா நம்ம பாரிஸ் இருக்கு இல்லையா, அங்கதான் வந்துட்டு மார்க்கெட் இருந்தது. இன்னைக்கும் பாரிஸ்ல நிறைய முக்கியமான பொருட்கள் வாங்கணும்னா அது பிளாஸ்டிக் பொருட்களா இருக்கட்டும், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸா இருக்கட்டும், இன்னும் பல பொருட்களை வந்துட்டு பாரிஸ்ல போய் நீங்க வாங்குவீங்க, உண்டா இல்லையா? அன்னைக்கு மார்க்கெட்டும் அங்கதான் இருந்துச்சு. வெளியூருக்கு போகக்கூடிய, உள்ளூருக்குள்ளேயே போகக்கூடிய எல்லா முக்கியமான பேருந்து நிலையத்தினுடைய பெரிய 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 ஒரு ஒரு டிப்போவா இருந்தது அன்னைக்கு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரிஸ் தான். ஸோ இட நெரிசல், போக்குவரத்து நெரிசல், இப்படி எல்லா காரணத்தையும் மையமாக வைத்து அங்க இருக்கிற வந்து ஃபர்ஸ்ட் ஒன்னு ஃபர்ஸ்ட் வந்து பேருந்து நிலையத்தை தூக்கல, மார்க்கெட்டை தான் தூக்குனாங்க. கொத்தவாச்சாவடின்னு சொன்னாங்க. அங்கேருந்து தூக்கி கோயம்பேடுல வச்சாங்க. அப்போ வந்து அதற்கே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இங்க இருந்து அங்க கொண்டுட்டு போறீங்களே, அது எங்களுக்கு அவுட்டர் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆவடியில வந்துட்டு நம்ம இப்போ ஒரு பெரிய பேருந்து நிலையத்தை கொண்டுட்டு போறோம் அப்படின்னா அம்பத்தூர் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அது பக்கம், அதே தாம்பரம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அது தூரம், அப்படித்தானே? ஸோ ஒருத்தங்களுக்கு ஏத்த மாதிரியே நம்ம செயல்படணும் அப்படின்னா நம்ம வீட்டு வாசல் முன்னாடி தான் வந்துட்டு கோயம்பேடை ஓப்பன் பண்ணணும். அப்படி பண்ண முடியாது. அன்னைக்குமே அந்த ஒரு விஷயங்கள் இருந்தது. தென் வந்துட்டு அங்க இன்னும் நிறைய இடம் இருக்கு, பெரிய பஸ் ஸ்டாப்பை கட்டக்கூடாதுன்னு ஆசியாவிலே மிகப்பெரிய பஸ் ஸ்டாப்பை கட்டணும்னு அடிக்கல் நாட்டுகிறார் அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள். அது அதற்கு அடுத்து வந்து அதிமுகவினுடைய அப்போதைய பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெய ஜெயலலிதா அம்மா அவர்களினுடைய திருக்கரத்தால அன்னைக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாப் வந்துட்டு ஓப்பன் செய்யப்பட்டது. சரிங்களா? ஸோ அன்னைக்கு காலகட்டத்துல ஊருக்குள்ள, அது பாரிஸ்ங்கிறது ஒரு முக்கியமான இடம். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்டாப்பா தான் இந்த பாரிஸ் இருக்கும். அங்க இருந்து கோயம்பேடுக்கு ஷிஃப்ட் பண்ணும் போது கூட எதிர்ப்புகள் வந்திருக்கும். ஏன்னா அது நிதர்சனம். இங்க இருக்கிற ஒரு இடம் அங்க போயிடுச்சுன்னா அதை சார்ந்து வாழக்கூடிய பிழைக்கக்கூடியவர்கள், தினக்கூலிக்காரர்கள் எல்லாம் வேதனைப்படுவாங்க. அன்னைக்கும் அந்த வேதனை இருந்தது. சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய அளவுல வளர்ந்துருச்சு. மெட்ரோவை கொடுத்ததற்கு பிறகும் கூட ஏகப்பட்ட போக்குவரத்து நெரிசலை பார்க்க முடியுது. வடபழனி, அரும்பாக்கம் எல்லாம் இதற்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய, எதற்கு கோயம்பேடுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்டேஷன். அந்த கோயம்பேடு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா ஊருமே நீங்க பாத்தீங்கன்னா மெயின் ரோடு டிராஃபிக். வடபழனியில ஏகப்பட்ட ஒன் வே, இங்கேருந்து அப்படி போகணும், பக்கத்துல போகணும் அப்படின்னா நான் அங்க ஒர்க் பண்ணும்போது நொந்துட்டேன், ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும், தெரியாம வந்துட்டோமே அப்படின்னு. அப்படி நம்ம திரும்பிக்க முடியாது, மறுபடியும் சுத்தி போய் வளைஞ்சு வரணும், அவ்வளோ ஒன் வே. ஏன் அப்படின்னா டிராஃபிக் அந்த மாதிரி இருக்கு. இப்போ வெளியூர்ல இருந்து வராங்க இல்லையா, இப்போ கோயம்பேடுல இறங்குறாங்கிற பட்சத்துல இவங்க கோயம்பேடுல இறங்கி மற்ற இடத்துக்கு போறதாக இருக்கட்டும், கோயம்பேடுக்கு வரதுக்கு பெரிய பெரிய பஸ் எல்லாம் வந்து போகும்போது ஏகப்பட்ட டிராஃபிக். இதெல்லாம் முறியடிக்க பெருங்குளத்தூரை தாண்டதே பெரிய விஷயம். பெருங்குளத்தூரை தாண்டி இப்போ வந்துட்டு ஒரு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை உருவாக்கியிருக்காங்க. உண்மையிலேயே அந்த எண்ணத்திற்கு அப்போதைய ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், இப்போது அதை திறந்து வைத்த ஆட்சியாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை முதல் தெரிவித்துக்கிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பேருந்து நிலையம் தேவைதான். ஆனா சிலருக்கு அது பிடிக்கல. அதற்கு ரீசன் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இது ஊருக்கு அவுட்டர்ல இருக்கு.
ரொம்ப தூரத்துல இருந்து பயணித்து வந்து பேருந்து ஏறி போகணும். சில விஷயங்களை ஏத்துக்கிறதுக்கு கஷ்டமா தான் இருக்கும், ஆனா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்பேடுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்க்காரங்களுக்கு அது ஓகே. அதுவே லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடியவங்க கோயம்பேடு வந்து தான் அங்க போகணுங்கிற நிலை இருக்குதா இல்லையா? அப்போ அவங்க வந்துட்டு இதே தானே நினைச்சிருப்பாங்க. ஸோ நீங்களும் இப்போ அதை நினைக்கிறீங்க, அதுதான் ரீசன், வேற ஒன்றும் கிடையாது. ஆனா இதை கொண்டுட்டு போய் மறுபடியும் கோயம்பேடுலயே வச்சோனாலோ இல்ல கோயம்பேடுக்கு பக்கத்துல வேற ஏதாச்சும் ஒரு பிளேசஸ்ல வச்சோம் அப்படின்னாலோ, ஏற்கனவே வளர்ந்த இந்த டெவலப்டு சிட்டி இன்னும் இன்னும் டிராஃபிக் ஆகிட்டே போகும். அந்த டிராஃபிக்கை நம்ம குறைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்று விஷயத்தை நம்ம இறங்கித்தான் ஆக வேண்டும். அதன்படி இந்த பேருந்து நிலையத்தை நாங்கள் வந்துட்டு முழுமையாக ஏற்கிறோம். இதற்கு கலைஞர் பேர் வச்சதற்கெல்லாம் காரணங்கள் சொன்னாங்க, அதெல்லாம் நான் இங்கே பதிவிட விரும்பலை. பொதுவாக ஒரு ஆட்சி வந்துட்டு இருக்கு அப்படின்னா அவங்க அந்த கட்சிக்கு உட்பட்ட சில இறந்த தலைவர்களுக்காகத்தான் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பேர் இடுவாங்க. அது எல்லா கட்சியிலையுமே இருக்கு, not only திமுக, அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், நாளைக்கு நான் தமிழராக இருக்கட்டும், யார் வந்தாலும் சரி அவங்க கட்சியில இருக்க இன்னைக்கு பேசுவாங்கங்க. ஆட்சியில இருக்கக்கூடிய எந்த கட்சிக்காரர்களையும் யார் வேணாலும் கேள்வி கேட்பாங்க. இவங்களும் நாளைக்கு அந்த நிலை தான். இவங்களும் நாளைக்கு வந்துட்டு எதிர்கட்சியாகவோ ஆப்போசிட் கட்சியாகவோ இருக்கும் பட்சத்துல அன்னைக்கு ஆட்சி செய்யக்கூடிய கட்சியை எப்படி நீங்க வந்துட்டு அவங்க பேர் வைக்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. அது அது அதெல்லாம் நம்ம சொல்லி வந்துட்டு உங்களுக்கு புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதற்கு பேரு தான் அரசியல். இறந்த தலைவர், பல முறை முதலமைச்சராக இருந்த டாக்டர் கருணாநிதி அவர்களுடைய பேரை வச்சதற்கு பொங்கக்கூடிய பலரை நான் பார்க்கிறேன். ஆனா பாரத பிரதமர் திரு மாண்புமிகு narendramodi அவர்களினுடைய பெயரை ஒரு ஸ்டேடியத்துக்கு வச்சிருக்கீங்களே, அவர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காரு, இன்னும் உங்க ஆட்சியில தான் இருக்கு. அதை அவர் தானே திறந்து கூட வச்சார் இல்லையா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இது வந்துட்டு ஒரு அரசியல். இந்த விஷயத்துல நம்மளால மாற்ற முடியாது. மக்களுக்கு தேவையான ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, அது போதும் எங்களுக்கு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. இரண்டு அடித்தளத்தையும் ஒரு தரைத்தளம் ஒரு முதல் தளத்தோடு விளங்குகிறது. கிட்டத்தட்ட மாநகர பேருந்துகள் மட்டுமே மூவாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் வந்து செல்வதற்கு தோதுவாக இடம் வந்துட்டு ஒதுக்கப்படும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இருநூத்தி ஐம்பது அரசு தனியார் பேருந்துகள் வெளியூருக்கு சென்று வரக்கூடிய, தென் தமிழகத்திற்கு சென்று வரக்கூடிய பேருந்துகள் வந்து நின்று செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது போக திருநங்கைகளுக்கென்று தனியாக கழிப்பிடம் ஒன்று உருவாக்கப்பட்டது. மக்களிடையே அது பெரிய ஆதரவு பெற்றிருக்கு. வாழ்த்துக்கள். இது போன்ற செயல்கள் இன்னும் அவங்க சமுதாயத்திற்கு நிறைய வரணுங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்புகளும் கூட. வாழ்த்துக்கள். அது போக பேட்டரி காருன்னு சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பேரை வந்துட்டு அவங்களால நடத்தி கூட்டிட்டு போக முடியாதுங்கிறதுனால இந்த கார்ல வச்சு போவாங்க. நிறைய ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்திருப்போம். இது ரொம்ப குறைந்த அளவுல இருக்கு, நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே, எனவே இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் வச்சிருக்காங்க. வந்து செல்வதற்கு எந்த இட நெரிசலும் இருக்காது, அந்த அளவுக்கு நாங்கள் வடிவமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சூரிய வடிவத்திலேயே இந்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் விளங்குகிறது. மக்களிடையே பார்த்தீங்கன்னா பலர் வந்துட்டு நல்லா இருக்கு, ஹைஜீனிக்கா இருக்கு, வாழ்த்துக்கள் சொல்றாங்க. சில பேர் ரொம்ப லாங்ல இருந்து வரவங்க எல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி மக்கள் புலம்பாம இருக்கிற மாதிரி நீங்க ஏதாவது முன்னேற்பாடுகளை செஞ்சிருக்கணும். பேஷண்ட்டை அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள போனதுக்கு அப்புறம் நம்ம போய் டாக்டர் படிக்க முடியாது, அப்படித்தானே? அந்த மாதிரி இந்த எப்படியும் ஓப்பன் பண்ண போறீங்கன்னு முடிவாகி போச்சு. ஒரு அற்புதமான ஒரு பேருந்து நிலையத்தை மக்களுக்கு அர்ப்பணிக்க போறீங்க. நீங்க அந்த பேருந்து நிலையத்தை கட்டும் பொழுதே பக்கத்துல இருக்கக்கூடிய கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனையும் கட்டி முடிச்சிருக்கணும். இனிமே நீங்க கட்ட ஆரம்பிச்சு மக்களுடைய பயன்பாட்டுக்கு அது வந்து விடிஞ்சு விளக்கேத்து. எனக்கு என்ன அப்படின்னா இது ஓகே தான், பட் இன்னும் கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் வந்துட்டு நீங்க கொடுத்துருக்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து வந்து போறவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு வேற வேற ரூட்ஸ் கொடுக்கலாம். ரொம்ப அதிகமான ஸ்டாப் நிற்காம த்ரூ பஸ்ஸஸ்லாம் அதிகமாக விடலாம். அப்படி இருக்கும்போது இந்த பயண நேரம் வந்துட்டு கொஞ்சம் குறையும். ஆவடியை சுற்றி இருக்கக்கூடிய ரிங் ரோட்டெல்லாம் பயன்படுத்த வச்சு அப்படியே வந்துட்டு பேருந்துகளை கொஞ்சம் திருப்பி விட்டு, பெரிய ஊராக இருந்தாலுமே கூட ஒரு குறிப்பிட்ட ஸ்டாப்ல தான் பஸ் நிற்கும் அப்படின்னு சொல்லி பயணிகளை வந்துட்டு வேதனைப்படுத்தாம பயணிகளினுடைய பயணிக்கும் நேரத்தை குறைப்பதற்கு அரசு கொஞ்சம் முன்ன வரணும். இது போல முன்னேற்பாடுகளை நீங்க எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வைத்து கொண்டுதான் நீங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பேருந்து நிலையத்தை திறந்து வச்சிருக்கணும். இன்னைக்கு பல பேர் பேட்டி கொடுக்குறாங்க, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, நாங்கள் லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து வரோம், வந்து பயண கட்டணம் அதிகமா இருக்கு. இவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுலயே விடாம அதையும் நீங்கள் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். ஆனா நிறைய பெண்களுக்கு பொதுவாக வந்துட்டு மாநகர பேருந்துகள்ல பயணிக்கிற பட்சத்துல அவங்களுக்கு கட்டணமின்றி பயணிக்கலாங்கிற பட்சத்துல அவங்களுக்கு கூட பிரச்சனை இல்லை. பட் என்ன லக்கேஜை தூக்கிட்டு ரொம்ப நேரம் நடக்கிறது போறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதையெல்லாம் கருத்துல கொண்டு அதற்கான ஏதாவது முன் ஏற்பாடுகளை செய்யுங்க. ரயில்வேயுடைய முயற்சியோடு அங்க வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அமைக்கப்படணும். தென் தமிழகத்திலிருந்து வரக்கூடிய இல்லை தென் தமிழகத்துக்கு போகக்கூடிய ரயில்கள் அங்கு நிறுத்தப்படும். எப்படி தாம்பரத்துக்கு வந்துட்டு முன்னுரிமையோ அதுபோல வந்துட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்தும் கூட. அப்படி நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இங்க இறங்கி தாம்பரத்துல போய் நாங்க ஏறி வர்றதுக்கு இங்கேயே எங்களுக்கு ஏறி இறங்கி வர்றதற்கு ரொம்ப தோதுவா இருக்கும். அது போக மெட்ரோவும் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த போக்குவரத்தை பத்தி கவலைப்பட தேவையில்லை. இன்க்ளூடிங் இது வந்துட்டு ரொம்ப நல்லதும் கூட. இதை அடுத்து நீங்க செய்யக்கூடிய பல வளர்ச்சி பணிகளுக்கு இது இப்பொழுது ஒரு அடித்தளமா இருக்கட்டும். கிளாம்பாக்கத்தை தொடர்ந்து நீங்க செங்கல்பட்டு வரைக்கும் கூட வந்து பாத்தீங்கன்னா ஏன் அதை தாண்டியும் கூட வந்துட்டு மெட்ரோ ரயில் பாதைகளை நீங்க அமைக்கலாம். இதனால மக்கள் பயனடைவார்கள். அந்த பகுதியில இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து நெரிசல் வந்துட்டு குறையும். நாளுக்கு நாள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா புதிதாக வந்துட்டு நாலு சக்கர இரு சக்கர வாகனங்கள் வாங்குறாங்க. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா பலர் வீட்டுல ஓன் பைக் இருக்கு, அப்படித்தானே? ஒண்ணுக்கு ரெண்டு இருக்கு, மூணு இருக்கு, காரு ஒண்ணுக்கு ரெண்டு இருக்கு. பல பேர் வீட்டுல வந்துட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா சொந்த வாகனம் வந்துட்டு அவங்க வசமா ஆயிடுச்சு. அன்னைக்கெல்லாம் வெளியூருக்கு போறதாக இருந்துச்சுன்னா ஆட்டோலையோ ரிக்ஷாவிலையோ போய் இறங்குவாங்க, ட்ரெயின்லயோ பஸ்லயோ ஏறி போவாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரதாக இருந்தாலுமே கூட ஓனாவே ஒரு வண்டி வச்சிருக்காங்க வீட்டுல, அது பைக்கோ இல்லைன்னா காரோ வந்துடுறாங்க இல்லையா? ஸோ இன்னைக்கு நாளுக்கு நாள் பாத்தீங்கன்னா வாகன பயன்பாடு இன்னைக்கு சாலையில அதிகமாயிடுச்சு. நீங்க என்னத்தான் நலத்திட்டம் கொண்டு வந்தாலும் நாளைக்கு இங்கேயும் போக்குவரத்து நெரிசல் வரத்தான் கூடும். ஏன்னா மக்கள் இன்னும் நிறைய பயன்பாட்டுக்கு அவங்களுடைய வாகனங்களை வந்து பயன்படுத்திக்க போறாங்க அவங்களுடைய பயணத்துல. அப்படி இருக்கும்போது இது போல போக்குவரத்து நெரிசல் என்பது இன்னும் இன்னும் வரக்கூடிய பீரியட்ல கூட வரும், அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. அப்படி வரும்போது கூட நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா மக்கள் அதனால எந்த வித பாதிப்புக்கும் உள்ளாக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு கருத்தை வந்துட்டு இந்த இடத்துல நான் முன் வச்சு விடைபெற்றுக் கொள்கிறேன். கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் சிறந்து விளங்கட்டும். மக்களினுடைய பயன்பாட்டிற்கு அது வந்திருக்குங்கிற பட்சத்துல மக்கள் அதனால் பல பயன்கள் அடையட்டும் என்பதனை தெரிவித்து இந்த இடத்திலிருந்து விடைபெறுகிறேன். இன்னொரு நாள் வந்து சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.